அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி 5 குபேர சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு சிறப்புகள் என்ன, அந்த சிறப்புகளை பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. இந்த விநாயகர் பெருமானுக்கு பார்த்தீங்கன்னாக்கா முக்கியமாக ஒரு 16 மந்திரங்கள் இருக்குங்க. இது நம்ம தினமும் இந்த மந்திரத்தை சொல்கிறது மிகவும் விசேஷம். அதுவும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் இதை சொல்கிறதுனால நமக்கு அத்தனை செல்வ வளங்களும் கிடைக்குங்க. ஓம் சுமுகாய நம, ஓம் ஏக தந்தாய நம, ஓம் கபிலாய நம, ஓம் கஜகர்ணாய நம, ஓம் லம்போதராய நம, ஓம் விகடாய நம, ஓம் விக்னராஜாய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் தூமகேதவே நம, ஓம் கணாத்யஷாய நம, ஓம் பாலசந்திராய நம, ஓம் கஜானனாய நம, ஓம் வக்ரதுண்டாய நம, ஓம் சூர்பகர்ணாய நம, ஓம் ஹேரம்பாய நம, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நம, ஓம் சித்தி விநாயகாய நம, ஓம் ஸ்ரீ மகா கணபதையே நம. இதுதான் நம்ம அன்னைக்கு சொல்ல வேண்டிய முக்கியமான விநாயகருக்குரிய 16 மந்திரங்கள். இந்த குபேர சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம குபேர பகவானையும் நம்ம சந்திர பகவானையும் வணங்கும் பொழுது தடைகள் எல்லாம் நீங்கி நமக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கை கிடைக்கும். தீராத கடன் நீங்கும், பண தடைகள் நீங்கி தொழிலில் நல்ல ஒரு விருத்தி ஏற்படும். அன்னைக்கு குபேரனோட அருள் கிடைப்பதால் நம்மளோட நிதிநிலை உயர்ந்து வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிலைத்திருக்கும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருக்கிறதுனால என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்மளோட நீண்ட கால கடன் தொல்லைகள்லாம் நீங்குமாங்க, வறுமை நீங்கும். அப்புறம் நம்மளோட தடைகள் எல்லாம் அகலும். அதே போல் கிரகதோஷங்கள் நீங்கும். நமக்கு எடுத்ததற்கெல்லாம் வெற்றியை கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான வழிபாடு தான் இந்த சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. இந்த குபேர சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரதம் மட்டும் இல்லைங்க, மன அமைதியையும் லட்சியத்தை அடையும் தைரியத்தையும் கொடுக்கும் ஒரு ஆன்மீக நிகழ்வு தான் இந்த குபேர சங்கடகர சதுர்த்தி வழிபாடு. பொதுவாகவே விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல்னா மிகவும் விசேஷம். நம்ம அதை சாத்தி வழிபடுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுவும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் அவருக்கு நம்ம அருகம்புல் சாத்தி வழிபடுறதுனால நமக்கு பெரும் பாக்கியம் கிடைக்குங்க. இதுக்கு தூர்வாயுக்ம பூஜை அப்படின்னு பேர். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த இந்த அருகம்புல்லோட மகிமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, அனலாசுரனை விழுங்கிய விநாயகர் திருமேனி வெம்மையால் தகித்ததாங்க. வெம்மையால் வெப்பத்தால் கொதிச்சிருக்கு. குளிர் நிறைந்த சந்திரனை அவர் திருமுடியில் சூட்டியும் வெப்பம் தணியவே இல்லையாம். இதை பார்த்துட்டு இருந்த முனிவர்கள் வந்து அருகம்புல்ல விநாயகரோட சிரசுலையும் சமர்ப்பிக்க உடலும் உள்ளமும் குளிர்ந்து விநாயகர் வந்து அகமகிழ்ந்தாராம். அப்பேற்பட்ட இந்த அருகம்பில் வந்து நம்ம பூஜையில் பயன்படுத்தும் பொழுது நமக்கு ஒரு நல்ல ஒரு நன்மைகளை கொடுக்கும். அதுலேருந்து இந்த பிள்ளையார் வழிபாட்டுக்கு அருகம்புல் வந்து முக்கியத்துவம் பிடிச்சிருக்குங்க. இந்த மகிமை வாய்ந்த அருகம்புல்லை நம்ம சமர்ப்பித்து ஆனை முகத்தினை வந்து நம்ம வழிபட்டாக்கா சகல சம்பத்துக்களும் கிடைக்கும். கவுண்டின்ய முனிவர் அப்படிங்கிறவர் வந்து தினமும் அருகம்புல்லால் அர்ச்சனை செஞ்சு பிள்ளையாரை வழிபடுவாராம். இவ்வளவு பூஜைகள் செஞ்சும் நமக்கு பலன் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட மனைவி வந்து புலம்பினாங்களாம். அவள்கிட்ட ஒரு அருகம்புல்லை கொடுத்து தேவேந்திரனிடம் சென்று இதன் எடைக்கு நிகரான பொன்னை பெற்றுவா என்று அனுப்பி வைத்தாராம் முனிவர். ரிஷி பத்மினியும் தேவேந்திரன்கிட்ட சென்று விஷயத்தை சொன்னாங்களாம். அவங்க குபேரனிடம் சென்று பெற்றுக்கொள்ளும்படி கூறினாங்களாம். ரிஷி பத்மினி குபேரப்பட்டினத்துக்கு போயிட்டு குபேரனிடம் இது மாதிரி வந்திருக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தராசு கொண்டு வரப்பட்டு ஒரு தட்டில் அருகம்புல்லும் மறுதட்டில் பொன் ஆபரணங்களும், ஏன்னா குபேரன்ட்ட வந்து நிறைய பொன் பொருளாக இருக்கும், பொன் ஆபரணங்களையும் வச்சாங்களாம். ஆனால் தராசு தட்டுகள் வந்து சமமாகவே இல்லையாங்க. குபேரன் என்ன செஞ்சுருக்காரு, தன்கிட்ட உள்ள செல்வம் முழுவதையும் கொண்டு வந்து வச்சுருக்காரு. அப்பையும் அந்த தராசு தட்டுகள் வந்து சமமாக வரவே இல்லையாம். அதுக்கு பிறகு குபேரரும் தேவர்களும் எல்லாம் சேர்ந்து அந்த தராசு தட்டில் ஏறி நின்றுருக்காங்க. அதாவது அந்த அருகம்பில்லுக்கு நிகராக அந்த அவங்கள்ட்ட உள்ள அவ்வளோ தங்கம் வைடூரிய நகைகள் அவ்வளோ சொத்து சுகம் எல்லாத்தையும் வச்சோம் இவங்க ஏறி நின்றும் சமமாகவே இல்லையாம். அந்த அருகம்புல்லுக்கு அவ்வளோ ஒரு பவர். அப்போ தான் அங்கே சிவபெருமான் காட்சியளித்து, தேவர்களே, அருகம்புல்லின் மகிமைக்கு இணை ஏதுமே இல்லை அப்படிங்கிற உண்மையை சிவபெருமான் வந்து எல்லாருக்கும் உணர்த்தியிருக்காரு. ஆமாங்க, அருகம்புல் கொண்டு நடத்த நம்மளோட வழிபாட்டுக்கும் சிறப்புக்கும் எதுவுமே ஈடாகாது. அருகம்புல்லை கொண்டு முக்கியமாக நம்ம அன்னைக்கு செய்கிற வழிபாடு வந்து காமதேனுவும் கற்பக தருவும் கூட பணிவிடை செய்யும் அப்படிங்கிறது சிவ வாக்கு. இந்த அருமையான சங்கடகர சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகரை வழிபடுறதுனால சங்கடங்கள் எல்லாம் நீங்கும், ஐங்கரன் அருளால் சந்தோஷம் நிலைக்கும். 6 மணிக்கு மேலே பூஜையை தொடங்கலாங்க. அப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய விநாயகரோட திருநாம அர்ச்சனை 21 நாமாவளி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஓம் பாசாங்குச தராய நம, ஓம் கணாத்யாய நம, ஓம் ஆகுவாகனாய நம, ஓம் விநாயகாய நம, ஓம் ஈசபுத்ராய நம, ஓம் சர்வசித்திப்பிரதாய நம, ஓம் ஏகதந்தாய நம, ஓம் இலவக்த்ராய நம, ஓம் மூஷிக வாகனாய நம, ஓம் குமார குரவே நம, ஓம் கபிலவர்ணாய நம, ஓம் பிரம்மச்சாரிணே நம, ஓம் மோதகஹஸ்தாய நம, ஓம் சுரஸ்ரேஷ்டாய நம, ஓம் கஜ நாசிகாய நம, ஓம் கபித்த பலப்பிரியாய நம, ஓம் கஜமுகாய நம, ஓம் சுப்ரசன்னாய நம, ஓம் சுராஸ்ரயாய நம, ஓம் உமாபுத்ராய நம, ஓம் ஸ்கந்த பிரியாய நம. இது முக்கியமான விநாயகருக்குரிய 21 நாமாவளி. இதை சொல்லிவிட்டு நீங்கள் தீபதூப ஆராதனையை காமிக்கிறது நல்லதுங்க. இதை சொல்ல முடியலைனாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஓம் கணபதியே நமக்கு அப்படிங்கிற மந்திரத்தை கூட 21 முறை இல்லை 108 முறை சொல்லலாம். இந்த முக்கியமான நாளில் ஒரு விசேஷமான தீர்த்தம் உண்டுங்க. அந்த தீர்த்தத்தை நம்ம அன்னைக்கு அருந்துறதுனால, நம்ம குடும்பத்தில் உள்ளவங்களும் நம்ம அந்த தீர்த்தத்தை அருந்துறதுனால நமக்கு வாழ்க்கையில் சகல செல்வ வளங்களும் கிடைக்கும். அந்த தீர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சுத்தமான தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் கொஞ்சமாக அருகம்புல், அதோட பச்சை கற்பூரம், கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் ஜாதிக்காய் இதை போட்டு நம்ம அந்த தீர்த்தத்தை வழிபாடு செஞ்சுட்டு நம்மளும் பருகுவது, அதே மாதிரி குடும்பத்தில் உள்ளவருக்கும் கொடுப்பது வந்து மிகவும் விசேஷங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. தீராத பிணிகள் தீரும். இதனால் குடும்பம் வந்து நல்ல ஒரு சுபிக்ஷத்துக்கு வரும். இந்த தீர்த்தத்தை கணேச அருகாமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்களாங்க. அதனால் கண்டிப்பாக முக்கியமாக இந்த தீர்த்தத்தை அன்றைய தினத்தை செஞ்சு அத்தனை பேரும் வழிபாடு செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு வாங்க. இந்த விநாயக பெருமானோட அருளால் உங்களோட குறைகள் அனைத்தும் தீர்ந்து, தடைகள் அனைத்தும் தீர்ந்து, உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு விநாயகரோட திருவருள் பரிபூரணமாக கிடைக்கும். நல்ல ஒரு வளமான வாழ்க்கை கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.